படிப்பு என்பது நம்மளுடைய திறனோடு வெளி உலக திறன்களையும் தரு படிச்சுட்டு படிக்காத ஒருத்தவங்க வெளியில ஒரு மேடை பேசுறது பேச வித்தியாசம் புரியுதாமா உள்ள அழகு வெளி தோற்ற அழகு படிச்சவங்க சாதாரணமா பார்த்தா படித்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெடுக்காவே இருப்பாங்க புரியுதா அப்ப அவர்களுக்கு ஒரு அழகை உண்டு பண்ணுவது நாம் கற்கின்ற கல்வி தான் எனவே கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லார் மற்றோர் அணிகலன் வேண்டாம் கற்றோருக்கு கல்வி தான் அவருக்கு அந்த அந்த கல்வி கற்ற கல்வி அவருக்கு அழகு உண்டு பண்ணிருக்கணும் மற்ற என்ன அணிகலன்களும் என்ன செய்ய தேவையில்லை அவருக்கு தேவை கிடையாது அப்படின்றாங்க எல்லாம் சென்றது ஓகே மிஸ் சொல்லி கொடுத்தாங்க பல்வேறு என்பது அழகுன்னு சொன்னாங்க கட்டவர்கள் செல்ல வேண்டும் செருக்குன்னு சொன்னாங்க கல்வி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடுகளுக்கு போனாலும் உள்நாடுகளுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் உங்களோடு எடுத்துச் செல்ல முடியும் சொத்து சுகங்கள் கார்கள்லாம் அவங்க நம்ம வீட்டில் இருந்தால் கூட அதை நம்ம போகிற இடத்துலாம் எடுத்துக்க முடியாது நீங்கள் படிச்சுட்டிங்கன்னா அமெரிக்கா போனாலும் லண்டன் போனாலும் டெல்லி போனாலும் சென்னை போனால்தான் உங்கள் அறிவு திறனை வச்சு பல்வேறு சாதனைகளை உங்களால் புரிய முடியும் புரியுதா இந்த திறனை ரெண்டு ஏக்கர் நிலை இருக்குது ரெண்டு வீடு இருக்குது ரெண்டு கார் இருக்குதுன்னா அதை எடுத்து போக முடியாது சுனாமிக்கு போகிற ஆழியார்கள் வந்து அழித்து எடுத்து போயிடும் அநேரம் மணி எடுத்து போயிடுது அதெல்லாம் கெட்ட மணியில் தான் எடுத்து போகுது அரை மணியில் எடுத்து ஆழியாறைகள் சுனாமிகள் பூகம்பூங்கள்லாம் வந்து கெட்ட மணியில்தான் அதிகமாக அழித்து போயிடும் கல்வெற்பட்டவர்கள் தூய்மையாக வாழ்பவர்கள் யாரையும் எந்த நேரத்திலும் எந்த சாபமும் நம்மளை சந்திக்காது சந்திக்க நேராது அதனால் படியுங்கள் நன்றாக படியுங்கள் இந்த தருணத்தில் இந்த மாணவர் தருணத்திலே அரசு உங்களுக்காக பல்வேறு சலுகைகள் வழங்கி கொண்டிருக்கின்றது தினம் தினம் ஒரு திட்டம் உங்களுக்கு காலையில் படிக்கிறதுக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு எல்லோருக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இப்போ மதமாக அம்மா மகளுக்கு தாய்மாரர்களுக்கு ஆயிரரூபா உதவியை கொடுக்குறாங்க அதே மாதிரி முதியோர் உதவிப்பை கொடுக்குறாங்க காடு சிற்று ஒன்றி குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க வந்து பேர் வரை தராங்க உங்களுடைய நலன் கருதி நன்றாக பயில வேண்டும் ஏழைகள் ஏழைகளாக இருக்கக்கூடாது ஏழைகளும் பணக்காரரும் சமநிலை அடைகின்ற அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்பகும் முதல்வர் தளபதியார் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அழகாக எல்லா பள்ளிகளுக்கும் ஏற மாவட்டத்தில் இரண்டு பள்ளி மூன்று பள்ளி தொகுதிக்கு ஒரு பள்ளி என்ற தேர்வு செய்து அவரை நேரடியாக ஆய்வு செய்து மாணவர்களிடத்திலே இது கொண்டு கல்வி கற்கின்ற ஆசிரியர் பெண் இடத்திலே அந்த இடத்துல அமர்ந்து கல்வி கற்கின்ற அவரும் கல்வி கற்றுத்தருக்கின்ற அந்த பணியிலே அழகாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் உங்களால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இன்னொரு பெரிய கஷ்டமாக இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐஏஎஸ் ஐஎம்எஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நிறைய பெண்கள் வந்து இருக்காங்க நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள் கூகுள் செட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ பேர் ஐந்து வருஷம் முன்னாடி பேரே இதாக இருந்தாங்க இந்த பத்து வருஷத்துக்குள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் அம்மா தான் அந்த அம்மா என்ன இன்னொரு அம்மா போனாக்க அங்கே கிராமப்புறத்தில் இருந்து வந்தால் சேலத்தில் நியராக இருக்காங்க இப்படி நிறைய பேர் நம்ம ஊர்லேயும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் நிறைய இருக்கிறாங்க மணின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸ் இருக்கார் கார்த்திகேன்னு சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸ் இருக்கார் பழனிசாமின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸ் இருக்கார் மாதிரி டிஸ்பிளே எடுத்து போனாக்கா ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் நிறைய இருக்கிறாங்க இது மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்கோ பல உயர் துறைகளோ நிறைய அதிகாரிகள் நம்ம உடம்பு சேர்ந்தவங்களே இருக்கிறாங்க செஞ்சேவ் சொல்ற பச்சை அது நம்முடைய திருப்பங்கள் இதுமாதிரி எல்லாம் பணக்காரங்களும் கிடையாது பணக்காரன் படிக்க மாட்டான் ஏன் இனி சேமி ப்ராப்பர்ட்டி ஸோ தட்டு நோ நேடு எஜிகேஷன் அந்த ஆளுங்கள்லாம் எஜுகேஷன் தேவை வரணும் அப்பா சம்பாதிக்க சுத்த கார் எடுத்து சுற்றணும் பொறுக்கித்தனம் பண்ணணும் ஏதாவது இப்போ சம்பாதிச்சு வச்சுருப்பார் அப்பா அம்மாலாம் ட்ரெஸ் அதை சீக்கிரமாக அவங்க ஏஜ் ஆவரேஜ் ஏஞ்சுன்னா நம்ம சில வரைக்கும் தான் நம்மளுடைய ஆவரேஜாக நம்ம வாழக்கூடிய இருக்குது அவங்கெல்லாம் சாகக்கூடிய நிலைமை முப்பது நாற்பது வயசுலேயே இருக்கு கஞ்சா எழுதுகிறவங்க போதிய பொருளை யூஸ் பண்ணுறவங்க இந்த சாராயம் அவங்கெல்லாம் ஆவரேஜ் வாழ்க்கை தேர்ட்டி டூர்ஸ் தான் போகும்போது கனகாமிடுவாங்க அப்பா அம்மா செய்திருக்கின்றார்கள் நேரடியாக பணம் கிடைக்கின்ற திட்டங்கள் உங்களுக்கு அதனால தான் வந்து கல்வி அழகு மழல்னா உங்களுக்கு சொல்லிவிட்டீங்க கற்றவர் தங்க விடம் தான் சிறப்பு சொல்லிவிட்டீங்க இது எல்லாம் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில சாதாரண வாழ்க்கை வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு கல்வி கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக தேவை இது கல்வி கற்கின்ற தருணம் வேறு எதிலும் கவனம் செலுத்தாமல் யாருக்கும் அஞ்சாமல் யாருக்கும் அடிமொழியாமல் தயவு கொண்டு கல்வி கற்று உங்கள் நிலையை உயர்த்திக் கொள்ள வேண்டுமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்